Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, காலையில் டிஃபனு, பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸும், மதியம் நம்மளுக்கு சாப்பாடு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. 41 பொருட்கள் போட்டு சத்து மாவும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. பசங்களுக்கு இன்றைக்கி லஞ்சு காலையில் டிஃபனும் தான் பார்க்க போகிறோம். சாதத்துக்கு தண்ணி காயுது, இன்னும் அரிசி கழுவி போடல. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சட்னி இட்லி தான் ஊற்ற போகிறோம். இஞ்சி போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஒரு 8 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு கருவேப்பிலை கொத்தமல்லி நம்ம சட்னி அரைச்சி. இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். சரி, அதான் சட்னி அரைச்சி காலையில் டிஃபன் கருவேப்பிலை கொத்தமல்லி சட்னி வச்சானா சாப்பிட்டுப்பாங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் தேங்காய் போட்டு அரைச்சாதான் அந்த கருவேப்பிலையில் இருக்கிற கசப்பு தெரியாது. அதுக்கு தான் டேஸ்ட் உங்களுக்கு தரும். பாருங்க, நல்லா ஒரு 3 கைப்பிடி கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி ரெண்டுமே சரிக்கு சமமாக எடுத்திருக்கேன், ஒரே அளவு. பண்ணிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம்.
புளி சாதம் கேட்டிருக்கானுங்க. புளி சாதம் பவுட்ரு இல்லை, அதனால் நம்ம அதுவும் வறுக்கணும், வறுத்து தான் செய்யணும். அதனால் இதே கடாயில் கூட வறுத்துக்கலாம். இப்போ இது ஆறட்டும். தேங்காய் பத்தை மட்டும் போட்டு அரைக்கணும். புளி சாதத்துக்கு வெந்தயம், கடுகு, எள்ளு போடாமல் நம்ம இப்போ செய்ய போகிறோம். எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயில் பெருங்காயத்தை போட்டுடலாம். இப்போ இதை பொரித்து எடுத்தாச்சு. உளுத்தம்பருப்பு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலப்பருப்பு 1 ஸ்பூன். நல்லா ஒரு பாதி வறுத்த பிறகு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம். இது கூடயே ஒரு 4 ஸ்பூன் தனியா. இப்போ பாருங்க, நான் இவ்வளோ புளிக்கு இது வறுத்துக்கிறேன். புளி இப்போ காய்ச்சல் பண்ண போகிறது கிடையாது. இந்த பவுட்ரு கூடயே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, புளி கூட காய்ச்ச தேவையில்ல, அப்படியே செஞ்சுக்கலாம். அதுக்காக தான். நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த பெருங்காயத்தையும் இதிலே போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். இதுக்குள்ளேயே ஒரு 10 காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அந்த ஜார்லேயே போட்டு இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சட்னி அரைச்சிக்கலாம். இது கூடயே இந்த புளியை சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது சத புளி, நல்லா புளிப்பு வரும், அதுக்கு தான்.
இது தனியாக புளியை போட்டு நீங்கள் வானலியில் வேணால் அப்படியே ஒட்டிக்கும், இலகிடும். அதுக்காக தான். இது வந்து அழகாக சாதம் மட்டும் வடித்து இந்த பவுட்ரை கலந்துக்கலாம். உப்பு மட்டும் சேர்த்துக்கணும். சூப்பராக ரெடி ஆகிடும் இந்த புளி சாதம் பவுட்ரு. நம்ம ஃபஸ்ட்டு பவுட்ரு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு புளித்தொக்கு ரெடி பண்ணி செய்வோம். இது அது போல் கிடையாது, இன்னும் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணுற மாரி. அவ்வளோதான். இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி சாதத்துக்கு நல்ல ஒரு கொர கொரன்னு எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள். அந்த புளி போட்ட அருகுறியே இல்லை பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது 2 டைம் நம்ம ஒரு பசங்களுக்கு ஒரு 3 பேர்த்துக்குன்னா 2 டைம் செய்யலாம். அந்த அளவுக்கு இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, அப்படி இல்லையா வெறும் சாதத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வேர்க்கடலை மட்டும் கொஞ்சமாக ஃப்ரை பண்ண வேர்க்கடலையே விற்கிது, அந்த வேர்க்கடலை போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே கருவேப்பிலை சட்னியை அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா உதிரியாக வந்திருக்கு. நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம். இப்போ கடைங்களெல்லாம் இதில் வந்து வேர்க்கடலை, கடலப்பருப்பு எல்லாம் வந்து ட்ரையாக எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து இதில் போட்டுருவாங்க. நீங்கள் அப்படியே சாதத்தில் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதத்துலேயே ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுறது. இதுதான் கடையில் நம்ம வாங்கி மிக்ஸ் பண்ணுறது. ஆனால் வந்து அவங்க வேறு ஏதாச்சும் போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம அரைக்கிறது இதுதான். புளி போடாமல் அரைப்போம். இந்த தடவை வந்து புளி போட்டு அரைச்சிருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் எது இருக்கோ இல்லையோ எப்பயுமே வந்து புளி சாதம் பவுட்ரு எப்பயுமே இருக்கும். ஓகேவா? இப்போ சட்னி அரைச்சிடலாம். இட்லி ஊற்றணும், டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு வேணுமா, அதனால் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது என்ன மாவுனா 1 கப்பு கம்பு, 1 கப்பு சோளம், 1 கப்பு கேவுரு, முழு கேவுரு. அதுக்கப்புறம் அரை கப்பு வந்து பச்சரிசி, அரை கப்பு வந்து புழுங்கரிசி. தனியாக வந்து கருப்பு உளுந்து ஒரு அலாக்கு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு நாள் தான் இட்லி ஊற்றுவோம், அதுக்கப்புறம் தோசை தான். சூப்பராக இருக்குது. அரிசி அவ்வளோவா சேர்க்கல, அரை அரை கப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எண்ணெய் காயட்டும், இட்லி வேகட்டும்.
பார்த்திங்கன்னா சட்னியாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கருவேப்பிலை சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு வேகலாம் வைக்கல, திடீர்னு கேட்டோன்னே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு போட்டிருக்கேன். அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு இட்லியும் வெந்துருச்சு. உருளைக்கிழங்க வதக்கி விட்டுட்டு ஃபாஸ்ட்டாக தான் வைக்க போகிறேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பாதி வதங்கட்டும். நம்ம இட்லி பாருங்கள் வெந்துருச்சு, சூப்பராக எடுத்துடலாம். இதில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும். பாதி வெந்த பிறகு நீங்கள் உப்பு மிளகாத்தூளும் சேர்க்கும் போது ஈஸியாக உங்களுக்கு வெந்துடும், ரோஸ்டாக ஆகிடும். அதுக்காக தான் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பசங்களுக்கு இட்லியை கொடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சிருந்தால கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இது நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் ஊற்றி இதுமாரி பொரிச்சுக்கோங்க. இல்லையா டைம் இருக்கும் போது இதுமாரி அரைச்சி வைக்கும் போதே நீங்கள் வேர்க்கடலை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் இந்த பவுட்ருலேயே ட்ரையாக வறுத்து போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது நல்லா வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை.
ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 காஞ்ச மிளகாய், அவ்வளோதான். இதை ஆற வச்சுக்கோங்க. நான் சாதமும் எடுத்து ஆற வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வந்து சாதத்தை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஆறின பிறகு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நம்மளுக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு.
புளி சாதத்துக்கு வெந்தயம், எள், கடுகு போடாமல் செஞ்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடை கட்டிடலாம், டைம் ஆயிடுச்சு. சாப்பாடு கட்டியாச்சு. புளி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸுக்கு வந்து பப்பாளி கட்டியிருக்கேன். பசங்க புளி சாதம் கட்டிட்டு ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து நம்ம மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் வச்சுட்டு கொத்தவரங்காய் பொரியல் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ எண்ணெய் காயட்டும். ஆல்ரெடி வந்து பருப்பு வேக வச்சுட்டேன் பாருங்கள். தக்காளி, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எண்ணெய் காஞ்சோடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் 2ஆக கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். நம்ம வதக்கிட்டு மண் சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மஞ்சள் பூசணிக்காவை நல்லா பூசணிக்காய் வந்து நல்லா குண்டு குண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க இந்தமாரி.
ஏன்னா பூசணிக்காய் வதங்க ரொம்ப நேரம் ஆகாது, வேகவும் ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் டேஸ்ட்டு பூசணிக்காய் சாம்பார், மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் சூப்பராக இருக்கும். எதிர்ப்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய். இதோட விதை இருக்குது பாருங்கள், அதுதான் அதிகமாக இருக்குது. இப்போ அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பூசணிக்காவும் பாதி வதங்கிடுச்சு. இதுலேயே உங்களுக்கு பாதி வதங்கிடும். இப்போ வந்து மண் சட்டியில் நம்ம சேர்த்துட்டு பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த பருப்பை அப்படியே சேர்த்துட போகிறேன். ஏன்னா பூசணிக்காய் ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். ரொம்ப ஈஸி இந்த சாம்பார். டேஸ்ட் பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். ஒரு இனிப்பு சுவையோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, எதிர்ப்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது மஞ்சள் பூசணிக்காயில் தான் இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த வாணலியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சாம்பார் உங்களுக்கு எந்த திட்டம் வேணுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நீர்க்காய்க்கு உப்பு புளிப்பெல்லாம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும், ஓகேவா? இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள். இப்போ வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி தண்ணி வச்சுக்கலாம். இந்த திட்டமே போதும். ஒரு 10 நிமிஷத்தில் பூசணிக்காய் சாம்பார் வச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான், தெரியாதவங்க கூட வைக்கலாம். இப்போ குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே சாம்பார் நம்ம வந்து கொத்தவரங்காக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நம்மளோட பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வந்து நல்லா மலர்ந்து வருது. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி பார்த்திங்கன்னா இதில் ஒரு 3/4 கிளாஸ் தான் ஊற்றுறேன். கொஞ்சமாக தான் ஊற்றணும். ஏன்னா நீர்க்காய்க்கு காரம் உப்பு புளிப்பெல்லாம் கொஞ்சமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம பருப்போட, ஏன்னா தனித்தனியாக நீங்கள் கொதிக்க வைக்கும் போது லேட் ஆகும். ஏன்னா காய் வந்து இங்கே பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. இந்த முக்கால் பதமே இருந்தாவே போதும். இதில் ஒரு 2 செகண்ட் மட்டும் புளி தண்ணி ஊற்றிருக்கனால 2 செகண்ட் மட்டும் இருக்கட்டும் சாம்பார். ஏன்னா புளி ஊற்றிருக்கோம்ல, அதனால தான். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம், ஒரு 5 பல் பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம். இப்போ இது வதங்கட்டும். இது பாருங்கள், சாம்பார் வந்து இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார். ஒரு ஒருத்தவங்க பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் மஞ்சள் பூசணிக்காய். கிடைக்கும் போது கடலப்பருப்பு போட்டு பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். சிறுபருப்பு போட்டு தேங்காய் கொஞ்சமாக போட்டு கூட்டும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம விருப்பம்தான், சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம். நம்ம வாய்க்கு என்ன டேஸ்ட்டு பிடிக்குதோ அதுமாரி வச்சுக்கலாம். இப்போ கொத்தவரங்காவை சேர்த்துக்கலாம். சாம்பாரை இப்படி மூடி வச்சிடலாம் லைட்டாக, ஏன்னா பொங்கி வழிஞ்சிடும், அதுக்காக தான். ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொத்தவரங்காய் சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி. காய் வந்து வெந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய் நம்மளுக்கு வெந்துட்டுருக்கோம். சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தால இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடயே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து சீரகத்தூளும் மிளகும் ஒன்றா ஒட்டுக்கா அரைச்சி வச்சுருக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா காய் கொஞ்சம் தானே இருக்குது, அதுக்காக தான். சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். தேங்காய் துருவல் போட்டிருக்கோம்ல, அதனால தான். நம்மளோட சாம்பார் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பூசணிக்காய் சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். கொத்தவரங்காவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.